நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன குத்தம் சொல்றதுக்கு முன்னாடி உண்மை என்னன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? உங்க பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சிருச்சு. ஆனா என் தங்கச்சிக்கு என் குடும்பம் செதறி போச்சு அத்தை. என் ஸ்தானத்துல யாரா இருந்தாலும் அப்படித்தான் செஞ்சிருப்பாங்க. என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் நான் பண்ணது தப்புன்னு பட்டுச்சுன்னா I am very sorry. விஷயத்தை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டா போதும், புரிஞ்சுக்கிட்டவங்க போக மாட்டாங்க. அதையும் மீறி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கெஞ்சி கை கூப்பி மன்னிப்பு கேட்டு இங்கே இருங்கன்னு நான் சொல்ல போறதில்ல. ஸோ யார் என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேல உங்க இஷ்டம்.
போலாமா? போலாம்.
சுக்கு. ஆ ஆ
வேண்டாம், லைட்டு போடாத, இருட்டாவே இருக்கட்டும்.
என்ன மணி? மணி என்ன ஆகுது? இன்னும் நீ தூங்கல?
எப்படிமா எப்படி தூங்க சொல்ற? உன் மருமக பேச்சு கேட்டு என் புருஷனை அடிச்சு துரத்துனீங்கல்ல, அது கூட பரவாயில்ல, இப்படி அப்பாண்டமா பழிய போட்டு அவரை ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டீங்களே, என் வாழ்க்கையே நாசமா போச்சு. யாருமா, யார் அவ? எப்ப வந்தவ அவ? என்ன விட அவ உங்களுக்கு முக்கியமா போயிட்டால. வந்து நாலு மாசம் கூட ஆகல, அவ இந்த வீட்டுக்கு எஜமானி ஆயிட்டா.
இவருக்கும் இல்லாம அவரை அடிச்சு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டீங்கல்ல. என் புருஷனை போலீஸ் இழுத்துட்டு போனப்போ நீங்க எல்லாருமே வாய மூடிக்கிட்டு தானே வேடிக்கை பாத்துக்கிட்டு இருந்தீங்க. பாத்துப்போ எப்படி சந்தோஷமா இருந்ததா? உச்சி குளிர்ந்து போயிருக்குமே. உங்களுக்கு உங்க மருமகளை நினைச்சா பெருமையா இருக்குல்ல? எவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டா அவ. மா, அவ ரொம்ப உண்மையானவ. நாங்கெல்லாம் பொய்யானவங்க, தப்பானவங்க.
ஐயோ
நீ போ போ, அவகிட்டே போ. மருமகளை தூக்கி வச்சு தலையில கொண்டாடு. நானும் என் புள்ளையும் இருட்டுல இருந்து எக்கேடோ கெட்டு போறோம்.
சுக்கு, அப்படியெல்லாம் பேசாதம்மா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கல நான் நினைக்கிறேன். உன்னை இந்த மாதிரி நிலைமையில பாக்குறதுக்கு பதிலா நான் செத்தே போயிடலாண்டி. இங்க பாரு சுகன்யா, நான் எப்படி உன்னை ஒதுக்கி வச்சிடுவேன்? அவ இந்த வீட்டுக்கு வந்தவ, நீ என் மகடி, என் வயித்துல பிறந்தவ. அவளை விட எந்த காலத்திலயும் நீ தாண்டி எனக்கு முக்கியம். வா வாம்மா, வெளிய வந்து ஏதாவது சாப்பிடு.
யாரு உன் மருமக மூஞ்சிய பாத்துக்கிட்டு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட சொல்றியா?
அவ கிடக்குறா, இது உன் வீடு. உனக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல மத்தவங்க எல்லாம்.
மா, நான் தான் சொல்றேன்ல, என்ன விடு. நீ முதல்ல இங்க இருந்து வெளில போ. தயவு செய்து நீ போயிடு, என்ன தனியா விடு.
சுகன்யா,
மா, தயவு செய்து இங்கிருந்து போ, என்ன தனியா விடு. போ. மா, லைட் ஆஃப் பண்ணிட்டு போ, என்னை இருட்டுல இருக்க விடு.
சுகன்யா, நீ வெளியில வந்து சாப்பிடுற வரைக்கும் நான் சாப்பாட்டுல கை வைக்க மாட்டேன். இத நீ ஞாபகம் வச்சுக்கோ.
ஹலோ.
என்ன தானோ, சுகன்யா எப்படி இருக்கா?
எப்படிங்க நல்லா இருப்பா? அழுது அழுது மூஞ்சி வீங்கி கிடக்குறா. என் பொண்ணு வாழ்க்கைய நாம எல்லாருமா சேர்ந்து குழி தோண்டி புதைச்சிட்டோம். இப்ப அவளுக்கு விடிவு காலங்கிறது வரப்போறதே கிடையாது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த கேரளாக்காரி தான். என்னைக்கு அவ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலோ அன்னையில இருந்து எல்லாமே ஆரம்பம் ஆயிடுச்சு.
இதை பாரு தானோ, நடந்தது என்னவோ நடந்து போச்சு. அதையெல்லாம் இனிமே நம்மளால மாற்ற முடியாது. ஆனா எல்லாத்துக்கும் Priya மட்டும்தான் காரணங்கிற மாதிரி பேசுற. நீயும் மற்றவங்க மாதிரியே Priya மேலதான் பழிய போடுவியா? நல்லா யோசிச்சு பாரு தானோ, அவ சுகன்யாக்கு நல்லதுதான் பண்ணிருக்கா, அவ வாழ்க்கைய காப்பாத்திருக்கா.
காப்பாத்துறதுக்கு என்ன அவ கடவுளா? நீங்க ஒண்ணு அவளை பூஜை ரூம்ல உட்கார வச்சு அவளுக்கு சாம்பிராணி போடுங்க. அவ பண்ண துரோகத்தை நான் சாவர வரைக்கும் மறக்க முடியாதுங்க. ஐயோ, என் பொண்ணு வாழ்க்கை கெட்டு குட்டி செவராயிடுச்சே. அவ மட்டும் நல்லா இருக்காள.
என்ன?
போதும்மா. யாரோட வாழ்க்கை யாருக்கு எடுத்தா? ஈஸ்வர் ஒரு துரோகி. சுகன்யாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணது அவன்தான். என்ன மனுஷன் அவன்? யாருமே இல்லாத ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையில விளையாடி இருக்கான். குடிகாரன் கூட அப்படி பண்ண மாட்டான். தங்கச்சி உறவு இருக்கிற Priya கிட்ட அப்படி கேவலமா நடந்துக்கிட்டான். நாளைக்கு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையோட விளையாடுவான்.
இங்க பாருப்பா, நீ ரொம்ப படிச்சவன் தான், ஆனா வாழ்க்கைய ஆண்டு அனுபவிச்சவன்னா நீ எனக்கு கத்து கொடுக்காத.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஈஸ்வர் தப்பானவரா இருக்கலாம், அதுக்காக ஒரே நாள்ல என் பொண்ணு எல்லாத்தையும் தூக்கி போட்டு இவர் என் புருஷன்ல சொல்லிட முடியுமாப்பா?
அவரோட பெத்த குழந்தைய தூக்கி வீச சொல்றியா? உனக்கு என்ன, சினிமால வர கதாநாயகன் மாதிரி வசனமெல்லாம் பேசி நியாயத்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அவரை ஜெயிலுக்கு அனுப்பிட்ட. வீட்டுக்குள்ள இருக்கிற என் பொண்ணு கிட்டத்தட்ட ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரி தான்ப்பா இருக்கா. நீ என்னமோ மாங்கு மாங்குன்னு குதிச்சு நீதியை நிலநாட்டிட்ட. இப்ப கேரளா முழுக்க உனக்கு சிலை வச்சு கொண்டாட போறாங்க.
எனக்கு புரியல, என்ன தானே பேசுற நீ? Arjun ரெண்டு பக்கம் மாட்டிட்டு இருக்கான். அவன் எது நியாயமோ அதை தானே சொல்ல முடியும்.
பஞ்சாயத்து தலைவர் நியாயம் சொல்லட்டும், யாரு வேணான்னா அத வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லி கமுக்கமா முடிச்சிருக்கலாம்ல. வேணும்னே போலீஸ வரவழைச்சு என் மருமகனை பிடிச்சு ஜெயில போட்டு.
அம்மா, நீ சொல்றதுல ஒரு அர்த்தமும் இல்லம்மா. நீங்களும் ஒரு பொம்பளை தானே, நீங்களே இப்படி பேசலாமா?
சுகன்யா, சுக்கு வந்துட்டியா? வா, வந்து ஏதாவது சாப்பிடுமா.
எனக்கு ஒண்ணு வேண்டாமா, நீ இந்த மாதிரி கேட்காம இருந்தாலே எனக்கு அது போதும்.
சுகன்யா,
போதும் Arjun, போதும். அட்வைஸ்ங்கிற பேர்ல நான் நிறைய கேட்டுட்டேன். இதுக்கு மேலேயும் என்னால தாங்கிக்க முடியாதுமா. இது பாருங்க, எனக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் சரியாயிடுவேன். என்ன தயவு செஞ்சு இதோட விட்டுருங்க. மா, கொஞ்சம் தலை வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வரேன்.
சரிம்மா, நானும் உன் கூட வரேன்.
ஐயோ அம்மா, பிளீஸ் என்ன கொஞ்ச நேரம் தனியா விடு. போ, நீ போய் குழந்தைய பாத்துக்கோ.
தனோ, அவளை போக விடு. அவளுக்கு தெரியும். அவ தான் யோசிக்க கொஞ்சம் டைம் கேட்கறாள். அவளை யோசிக்க விடுமா, கொஞ்சம் டைம் கொடு.
ஆமா மா,
என்னென்னமோ நடந்து போச்சுப்பா. இப்போ எனக்கு சுகன்யாவை நினைச்சாதான் கவலையா இருக்கு. இப்போ அவ மனசுல என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காளோ ஒண்ணுமே புரியல.
எல்லாம் சரியாயிடும்பா. சுகன்யா இப்போ ரொம்ப மனசு உடஞ்சு போயிருக்காப்பா. கொஞ்சம் கொஞ்சமா அவளும் புரிஞ்சுப்பா. ஒரு தப்பான புருஷங்கிட்ட மாட்டிக்கிட்டதுக்கு அவ என்னப்பா பண்ணுவா? அவன் மேல அளவுக்கு அதிகமா அன்பும் பாசமும் வச்சுட்டாப்பா. சட்டுன்னு அதெல்லாம் விட்டுற முடியாது. ஆனா போக போக எல்லாம் சரியாயிடும். கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். Arjun, இன்னைக்கு உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. நீ பண்ணின காரியம் உண்மையிலேயே ரொம்ப நேர்மையானதுப்பா. Arjun, அதே மாதிரி நீ இன்னொரு வேலையும் பண்ணும்பா. நீ போய் Priya வை கூப்பிட்டு வரணும்பா.
கூட்டிட்டு வரணுமா? புரியல, எதுக்கு கூட்டிட்டு வரணும்? அவ எங்க போனா?
அண்ணா, அண்ணி அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்கண்ணா.
Pooja வை கூட்டிட்டு வரதான் போயிருப்பா, அவ வந்துருவா.
இல்ல Arjun, நம்ம Priya வை அவ்வளோ அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி இருக்கோம். நாம அதுக்கப்புறமும் Priya வா தான் வரணும்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்புப்பா. அவளுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குல்ல. நீ ஈஸ்வருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்ட சரி, ஆனா Priya கிட்டயும் ரெண்டு வார்த்தை அன்பா பேசியிருக்கலாம்ல. ஆனா நீ அதை பண்ணலையே. அதனால நீ தான் போய் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரணும்பா.
ரொம்ப இம்சையா இருக்குப்பா. நான் இவ்ளோ பேசுனது பண்ணது எல்லாமே அவளுக்காக தானே. இதுவும் அவளுக்கு புரியலனா அவளுக்கு திமிரு தானே. இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இவ்ளோ திமிரு எடுத்து ஆடினான்னா அவ அம்மா வீட்லயே இருக்கட்டும்.
அண்ணா, எதுக்கு கோவப்படுற? அவங்கள நான் போய் கூட்டிட்டு வரேன், நான் சமாதானப்படுத்துறேன்.
போ போ, பேண்ட் வாத்தியெல்லாம் புக் பண்ணி ஊர்வலத்தோட போ. அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு போ. யார் வேணாலும் போங்க, நான் போக போறதில்ல.
அண்ணா,
என்னால முடியாது. அவ ஒரு முட்டாள். அந்த முட்டாளுக்கு புரியலனா அங்கே இருக்கட்டும். ம், தள்ளு.
அண்ணா,
ம்,
அப்பா, நான் போய் கூட்டிட்டு வரேன்ப்பா.
நீ போய் கூப்பிட்டா Priya எப்படிப்பா வரும்?
ட்ரை பண்ணி பார்க்கறதுல எந்த தப்பு இல்லைப்பா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சரி, உன் ஆசையை கெடுப்பானே, முயற்சி பண்ணி பாரு.
அண்ணி சாரி அண்ணி.
நீ எதுக்கு மனோஜ் என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்க? எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை.
அப்புறம் என்ன அண்ணி, வீட்டுக்கு வாங்க ப்ளீஸ்.
ம் இல்ல, நான் வரல.
அண்ணி, நீங்க அண்ணன் மேல கோவமா இருக்கீங்க, அதனால தான் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க, அதானே?
இங்க பாரு, உங்க அண்ணன் தான் என் மேல தப்பு இல்லைன்னு போராடி நிரூபிச்சிருக்காரு. I'm grateful to him. அவர் மட்டும் இதை செய்யலைன்னா நான் காலம் பூரா எவ்வளவு கேவலமான பேரோட வாழ்ந்துட்டு இருப்பேன்னு தெரியல.
அண்ணி அதான் தெரியுதுல, ப்ளீஸ் வீட்டுக்கு வாங்க அண்ணி.
மனோஜ், அவர் பண்ணதெல்லாம் அவரை ஜஸ்டிஃபை பண்றதுக்காக. அவர் பாலாமாமா கிட்ட பேசினதை நான் கேட்டுட்டு தானே இருந்தேன்.
அண்ணி அவர் பேசினதெல்லாம் மறந்துடுங்க அண்ணி, ப்ளீஸ் வீட்டுக்கு வாங்க அண்ணி. நான் சொல்றேன்ல, வாங்க அண்ணி ப்ளீஸ். அண்ணி இந்த ஒரு தடவை வீட்டுக்கு வந்துருங்க அண்ணி. இதுக்கப்புறம் இந்த மாதிரி யாருமே உங்ககிட்ட நடந்துக்காத மாதிரி நானும் அப்பாவும் பார்த்துக்கிறோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணி, ப்ளீஸ்.
இல்ல மனோஜ், நான் வரல.
நீங்க திரும்பி வந்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு எல்லாமே திரும்பி வந்த மாதிரி இருக்கும் அண்ணி.
I'm sorry Manoj, நான் வரல. நீ வீட்டுக்கு போ.
ப்ளீஸ் அண்ணி, ப்ளீஸ்
I'm sorry.
அண்ணி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
ம், நல்லா இருப்பா.
டேய், நீ எங்கடா கிளம்பிட்ட?
இனிமே நான் அண்ணி கூட அவங்க வீட்டிலே இருக்க போறேன்.
என்ன உளர்ற?
பின்ன என்னண்ணே, நீ போய் அண்ணியை கூப்பிடுற வரைக்கும் அண்ணி வரப்போறதில்ல, நீ போய் கூப்பிடுற மாதிரி தெரியல. அப்புறம் எப்பதான் அந்த பிரச்சனை முடிகிறது? அதான் நான் உங்க வீட்டில் போய் தங்கி புட்டும் கொண்டக்கல்லையும் சாப்பிட்டு ஒரு நாலு நாள்ல பெருசா இழைச்சிருவேன். நான் இழைச்சதை பார்த்து அம்மா ஓன்னு அழுவாங்க. அவங்க அழுகிறத பார்த்தாச்சும் நீ போய் அண்ணியை கூப்பிடுவல்ல. எப்படி நீ போய் கூப்பிட போற? அதை கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிடுண்ண. ரொம்ப நாள் தயிர் சாதம் சாப்பிட்டுலாம் வாழ முடியாது. பா, நான் கிளம்புறேன். ஆ.
ம் பா சாரிப்பா, என் அப்பா சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
டேய்,
ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேனா.
ஏய், நீ என்ன போக்குறி விஜயா? ஓங்கி ஒரு அற விட்டேன்னா அப்புறம் புரியும்.
அண்ணா அன்னைக்கு எங்க அநியாயம் நடக்குதுண்ணா, பின்ன நீ வேணா போய் கேளு, இல்ல சமாதானம் பண்ணு.
ஏய், நான் என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இதுக்கு மேல என்னால ஒன்னும் பண்ண முடியாது.
ஆ இவ்வளோ பண்ணவன் Priya போய் பார்த்து சமாதானமா ஒரு வார்த்தை பேசி கூட்டின்னு வந்தா குறைஞ்சிருவியா?
அப்பா, தயவு செய்து என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. இதுக்கு மேல ஒன்னும் பண்ண முடியாது, ப்ளீஸ்.
சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். நீ இங்கேயே உட்காந்துட்டு தனம் உதவாக்கிற பசங்களை தான் பெற்று வச்சிருக்கா. உங்க சுய கௌரவம் ஒன்றும் குறைஞ்சிட வேண்டிய அவசியம் இல்லை. நானே போய் Priya கூட்டு வரேன்.
உங்க எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கு. உனக்கு என்னடா?
ஆ ம் ஒன்றும் இல்லையே.
ம்.
ஐயோ என்ன மாமா நீங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
இல்லைம்மா, தப்பு பண்ணினவன் மன்னிப்பு கேட்டுதாம்மா ஆகணும், அதுதான் சரி. நீ என் வீட்டு மருமக, அந்த வீட்டுக்கு நீதாம்மா எஜமானி. உன்னையே அவமானப்படுத்தி அமிச்சிட்டோம்மா. அதுக்காக மொத்த குடும்பமும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுதாம்மா ஆகணும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா ப்ளீஸ்.
உண்மையை சொல்லணும்னா உன் முன்னாடி நின்று மன்னிப்பு கேட்கிற தகுதி கூட எனக்கு இல்லைம்மா.
ஐயோ மாமா ப்ளீஸ்.
பின்ன என்னம்மா, ஒவ்வொரு தடவையும் தப்பு நடக்கிற போது வேடிக்கை பார்க்குற சின்ன குழந்தை மாதிரி தான் நான் நின்றுட்டு இருந்தேன். உங்க அப்பா என்ன நம்பிதான் என் பையனுக்கு ஒன்று பொண்ணு கொடுத்தாரு. அந்த நம்பிக்கையை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சேம்மா. ஒரே ஒரு ஆறுதல்மா, Arjun உனக்காக இவ்வளோத்தையும் செஞ்சிருக்கான். ஆனா என்ன, இதே கொஞ்சம் முன்னாடி செஞ்சிருந்தான்னா கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். நாங்களும் புத்தி கெட்டு போய் ஆரம்பத்திலேருந்து நிறைய தப்பு பண்ணிட்டோமா. நீ அவ்வளோ தூரம் சொன்னப்போ நாங்கள் உன்னை நம்பி இருக்கணும், ஆனா பண்ணல.
ம்.
எங்க பொண்ணு வாழ்க்கையை பத்தியே நினைச்சுக்கிட்டு சுயநலமா இருந்துட்டோம்மா.